துறையின் மதிப்பிற்குரிய ஆணையர் முனைவர் ந.வெங்கடாசலம் இ.ஆ.ப. அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
தமிழ்நாடு ஆவணக்காப்பகம் மற்றும் வரலாற்று ஆராய்ச்சி துறையினுடைய சார்பாக அறக்கட்டளை சொற்பொழிவுகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வந்திருக்கிறது. இதிலே இந்த ஆவணக்காப்பகத்தினுடைய முக்கியத்துவம், என்னென்ன வகையான ஆவணங்கள் இங்கே இருக்கின்றன, அதை எப்படி பயன்படுத்தும் போது நம்முடைய முன்னோர்களுடைய வரலாறு, தமிழகத்தினுடைய வரலாறு, கலாச்சாரம், பொருளாதாரம் போன்றவற்றை பற்றி தெரிந்து கொள்ள முடியும். அதே சமயத்தில் அந்த ஆவணங்கள் ஆதென்டிகேட்டட் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஆவணங்கள் வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் நம்பக்கூடியதாகவும் இருக்கிறது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்தை தன்னுடைய கலாச்சாரம் சம்பந்தமாகவும் வரலாறு சம்பந்தமாகவும் சொல்லும் பொழுது எது சரியான கருத்து, இருக்கக்கூடிய ஆவணங்கள் என்ன, இதற்கான எவிடன்ஸ் என்ன, இதற்கு கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் முக்கியத்துவமாக இங்கு இருக்கக்கூடிய ஆவணங்களை பொதுமக்கள் பயன்படுத்த வேண்டும், வருகின்றவர்கள் பயன்படுத்த வேண்டும், பத்திரிகையாளர்கள் பயன்படுத்த வேண்டும், உண்மையிலுமே ஆராய்ச்சியாளர்கள் பயன்படுத்த வேண்டும், இந்த தமிழகத்தை பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வம் உள்ளவர்கள் பயன்படுத்த வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு இது போன்ற அறக்கட்டளை சொற்பொழிவுகள் நடத்தப்படுகின்றன. உண்மையாலுமே தமிழ் ஆர்வம் உள்ளவர்கள் இதில் கலந்து கொண்டிருக்கின்றீர்கள். ஏற்கனவே நடந்த சொற்பொழிவு மிக சிறப்பாக இருந்தது. என்ன காரணம், இந்த ஆவணத்தை, இந்த ஆவண காப்பகத்தை பயன்படுத்தி பல்வேறு காலம், பல்வேறு ஆண்டு காலம் இதை எப்படியெல்லாம் பயன்படுத்தினோம் என்பதை சொல்லும் விதமாக அமைந்தது. இன்று நடக்கக்கூடியவங்க உண்மையாலுமே ஆர்வமுடையவர்களாக இதை பொதுமக்களுக்கு கொண்டு செல்லக்கூடியவர்களாக வந்திருக்கின்றீர்கள். இதை முன்னெடுப்பு செய்து சிறப்பான வகையிலே இங்கு செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அலுவலகத்தைச் சேர்ந்த அனைத்து நிலையிலும் பணிபுரியக்கூடிய உதவியாளர்கள் முதல் கொண்டு, ரைட்டர்ஸ் முதல் கொண்டு, இங்கே இருக்கக்கூடிய ஆர்ஓ முதல் கொண்டு, இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய ஏசி முதல் கொண்டு, டிசி முதல் கொண்டு சிறப்பான வகையில் இதை செய்து வந்திருக்கின்றீர்கள். யாராவது விடுபட்டு இருந்தால் கூட அவர்களையும் இதில் சேர்த்துக்கொள்ள வேண்டும். நல்ல ஒரு கூட்டு முயற்சி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த சிறப்பான ஒரு அமைப்புகளை ஏற்பாடு செய்து கொடுத்தமைக்காக உதவி ஆணையர் அவர்களுக்கும் நம்முடைய வெண்ணிலா அவர்களுக்கும் இதை எடுத்து செய்யக்கூடிய நம்முடைய ஸ்டாஃப் அவர்களுக்கும் சிறப்பான வகையிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். முக்கியமாக வரலாற்று ஆய்வு கட்டுரைகளை தெரிந்து கொண்டு அதில் உண்மைகளை வெளிக்கொணர வேண்டும். பொதுமக்களுக்கு அவுட்ரீச் என்று சொல்லக்கூடிய பொதுமக்களுக்கு சென்றடைய வேண்டும். ஏற்கனவே சொன்னது போல அனைவர்களுக்கும் இது கொண்டு செல்லக்கூடிய முன்னெடுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த அறக்கட்டளை சொற்பொழிவானது நமக்கு நன்கொடை கொடுத்திருக்கின்றார்கள் பழைய காலத்திலே. அது நீண்ட காலமாக பயன்படுத்தப்படாமல் இருந்ததை கடந்த ஒரு ஆறு மாதங்களாக அதை கொண்டு வந்து ஒரு குறைவான தொகையாக இருந்தாலும் நிறைவான தொகையாக அது உள்ளது நம்மிடம். ஆகவே அதை பயன்படுத்தி நல்ல வகையிலே எல்லோருக்கும் சேரும் வகையாக செய்தமைக்காக நன்றி கூறி, இங்கு வந்திருக்கக்கூடிய பேச்சாளர்கள், சம்பந்தமாக செய்யக்கூடியவர்கள், நீங்கள் வந்திருக்கக்கூடிய பார்வையாளர்கள், அதை கேட்டு உணரக்கூடியவர்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு வந்திருக்கக்கூடிய விருந்தினர்களை சிறப்பான வகையில் செய்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நன்றி ஐயா. தொடர்ந்து விருந்தினரை கௌரவித்தல் தமிழ்நாடு ஆவணக்காப்பகம் மற்றும் வரலாற்று ஆராய்ச்சி துறையின் ஆணையர் அவர்கள் இன்றைய சிறப்பு விருந்தினருக்கு சிறப்பு செய்கிறார்.
இந்த இந்த புத்தகம் வந்து ஆக்சுவலாக கெஜெட்டியரிங் வந்து செஞ்சுட்டு இருக்கோம். நம்மளுடைய இதில் பழைய ஒவ்வொரு மாவட்டத்தை பற்றியும் சிறப்பான வகையில் சொல்லக்கூடிய செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த மறுபதிப்பாக சில பதிப்புகள் எல்லாம் கொடுத்து உங்களுக்கு கொடுக்க வேண்டிய வேலை செஞ்சுட்டு இருக்கோம் நாங்கள். அதனுடைய முக்கியத்துவம் வந்து ஆனந்தி அந்த காலத்தில் எழுதுறது, அதனுடைய லேட்டஸ்ட் புள்ளி விவரங்கள் மட்டும் மாற்றி செய்து கொண்டு பதினாலு மாவட்டங்கள் முடிந்து விட்டது. இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எல்லாம் அந்த பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒரு பதிப்பு தஞ்சாவூர் மாவட்டத்தை பற்றியது நம்முடைய சிறப்பு பேச்சாளர் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
நன்றி. நான் ஒரு கவிதை எழுதினேன். அந்த கவிதையை காக்கா கொத்திட்டு போச்சு. அதை காக்கா கிட்ட இருந்து ஒரு பருந்து எடுத்து கொண்டு போய் அதை மலை உச்சியில் வச்சது. அந்த மலை உச்சியில் இருந்து அது அருவியாகி பின் ஆறாக விரிந்து அது கடலுக்குள் கலந்து போனது. அப்புறம் அந்த கடலில் கேட்கும் ஓசையெல்லாம் என்னுடைய பாட்டுதான் அப்படின்னு சொன்ன திருலோகம் என்ற ஒரு பெரும் கவியை பற்றி நிறைய தகவல்களை தெரிந்து கொண்டோம். மனமார்ந்த நன்றி ஐயா. தொடர்ந்து நன்றியுரை வழங்க தமிழ்நாடு ஆவண காப்பகம் மற்றும் வரலாற்று ஆராய்ச்சி துறையின் உதவி ஆணையர் திரு ப விஜயராஜா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு ஆவண காப்பகத்தின் டி டி கிருஷ்ணமாச்சாரி நினைவு அறக்கட்டளை சொற்பொழிவின் கீழ் நடைபெறும் இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வந்து ஒரு ஆவணப்படம் அதனுடைய அதை வந்து நம்மளுக்கு காமிச்சு அதை வந்து விளக்கி நம்மளுக்கு பாரதிகள் பாட்டு எல்லாம் கேட்டதுக்கெல்லாம் பாடி ஐயா திரு ரவி சுப்பிரமணியம் அவர்களுக்கு ஆவண காப்பகத்தின் ஆணையர் மற்றும் பணியாளர்கள் சார்பாக எங்களது அன்பும் நன்றியும். அதுபோல் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்து ஒரு கேலக்ஸி ஆஃப் கெஸ்ட் வந்திருக்கீங்க. எனக்கு ஒரு நாலஞ்சு பேர் தான் தெரியுது. இருந்தாலும் எங்கள் சிறைப்பா அழைப்பாளர்கள் அனைவருக்கும் ஆணையர் சார்பாகவும் ஆவண காப்பகத்தின் அனைத்து பணிகள் சார்பாகவும் எங்களது நன்றி. இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு ஷார்ட் டைமில் நாங்கள் முடிவு பண்ணாலும் இந்த நிகழ்ச்சிக்கு தேவையான அந்த எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்த தோழர்களுக்கு மிக்க நன்றி. அதே மாதிரி வந்து இந்த தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை வந்து வேறு வேறு ஜேர்னலில் பண்ணலான்னு சொல்லி ஒரு இது எடுத்திருக்கோம். எங்கள் ஆணையர் அவர்களும் வந்து வந்த அழைப்பாளர்களுடைய லிஸ்ட் எடுத்துக்கிட்டால் நம்ம வெப்சைட்டில் போட்டு ஈஸியாக உங்களுக்கு தெரியப்படுத்தலாம் அப்படின்னு இப்போ தான் சொன்னாங்க. அதனுடைய இதாக வந்து நாங்கள் இப்போ எல்லார்கிட்டையும் அந்த டீட்டெயில்ஸ் வாங்கிக்கிட்டு இருக்கோம்.
நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறது தான், எட்டு டாக்குமெண்ட்டை வச்சு ஒரு இவ்வளோ பெரிய இது எடுக்கிறாங்கன்னா நாற்பது கோடி டாக்குமெண்ட் இருக்குது என்கிட்ட. அதனால் எத்தனை படம் எடுக்கலாம்னு நீங்களே பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து கேஃபிட்டேரியா மாடல். நீங்கள் தாராளமாக உள்ளே வரலாம். We will give you red carpet welcome. என்ன வேணால் பண்ணிக்கோங்க. Forty crore record, primary sources. வடிவேலுக்கு வந்து இப்படி நரம்பு இப்படி வர மாதிரி உங்களுக்கு நீங்கள் தொடும்போதெல்லாம் உங்கள் நரம்பு அப்படியே வரும் ஆக்சுவலாக. அந்த மாதிரி இங்கே டாக்குமெண்ட்ஸ் இருக்குது. நேற்று கூட மாப்ளா ரெபல்லியன் பற்றி ஒரு டாக்குமெண்ட் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். So wonderful records, primary sources எல்லாம் ஒரிஜினல்ஸ் இருக்குது. தாராளமாக நீங்கள் வந்து ஆவணக்காப்பத்து நல்ல முறையில் பயன்படுத்திக்கலாம். நன்றி, வணக்கம்.